வெறும் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய். எது எடுத்தாலும் சரி நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். ஏன்னா பத்தே நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர். இதுல ஆக்சுவலி உங்களுக்கு சைட்ல பாக்கெட் கூட கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கு, பயங்கர கிராண்டா. ஆனா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ இவங்கள மாதிரி யாருமே கலெக்ஷன்ஸும் கொடுக்க முடியாது, பிரைசிங் கண்டிப்பா கொடுக்கவே முடியாது. இதுல பாருங்க எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல லாங். இங்க பாருங்க, எனக்கு நல்ல ஃப்ளோர் லென்த்துக்கு இருக்கு. பேக் not option, ரெண்டு சைடு not நீங்க போட்டுக்கலாம். ஆனா இந்த அளவுக்கு வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். ஆயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து அஞ்சு குர்த்தி எடுக்கலாங்க, umbrella kurti. Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம விஆர் ஃபேஷன்ல தான் இருக்கோம். இப்போ இப்போ நம்ம விஆர் ஃபேஷன்ல நியூ ஆஃபர் உங்களுக்கு கவுன் மேல போட்டிருக்காங்க. எந்த லாங் கவுன் எடுத்தாலும் சரி வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. செம லாங்குங்க. இங்க பாருங்க எவ்வளோ பெரிய லென்த், எனக்கே வந்து ஃப்ளோருக்கு கீழே இருக்கு, அவ்வளோ லென்த்ல இருக்கு. ஆனா just one double nine rupees மட்டும்தான். கண்டிப்பா இந்த வீடியோ நீங்க மிஸ் பண்ணாம ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸும் பார்த்து தெரிஞ்சுப்பாங்க இல்லையா. இந்த மாதிரி ஃப்ளோர் லென்த் அம்பர்லா குர்த்திஸ் நீங்க வெளியே எடுக்கணும்னா ஒரு எழுநூறு ரூபாய்க்காவது நீங்க எடுத்தாகணும். ஆனா வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா நல்ல லாங் கவுன் கலெக்ஷன்ஸ்ங்க. சூப்பரா இருக்கு. இந்த அம்பர்லா பாருங்க எவ்வளவு லாங் அம்பர்லா உங்களுக்கு வருது அப்படின்ட்டு. இதுல நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கண்டிப்பா நீங்க வெளியே எடுக்கணும்னா மினிமம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்காவது நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும். பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல பாத்தீங்கன்னா நீங்க எந்த ட்ரெஸ், அது எந்த லாங் அம்பர்லா குர்த்திஸ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு வெறும் நூத்தி தொண்ணூத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு. காட்டன் ஃபேப்ரிக்ல இருக்கு, ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இந்த தடவை செம்மையான கலெக்ஷன். இந்த மாதிரி பெல் ஸ்லீவ்ல எல்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு. கண்டிப்பா இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சைட் not ஆப்ஷனோட இருக்கு. நீங்க ஃபிட்டிங்கா யூஸ் பண்ணிக்கலாம். இல்ல நைரா கட்டில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. செமையான ஆஃபருங்க இந்த தடவை விஆர் ஃபேஷன்ல கொடுத்துருக்கிறது. பட் ஆனா டைமிங் பீரியட் பாத்தீங்கன்னா பத்தே நாள் தான் கொடுத்துருக்காங்க. ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. இதெல்லாம் பாருங்க எவ்வளவு லாங்கு. கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க கலெக்ஷன்ஸ் வாங்கணும் அப்படின்னா மினிமமா தான் ஐநூறுரூவா சொல்லியிருக்கேன். வெளியெல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அறநூறு எழுநூறு ரூபாய் அந்த மாதிரி கூட கொடுப்பாங்க. பட் நம்ம விஆர் ஃபேஷன்ல உங்களுக்காக நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல ஃபிளேர் இருக்கு. ஸோ சைஸஸ் எல்லாமே கேட்பீங்க. சைஸஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L size வரைக்குமே அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த லைன்லயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு அம்பர்லா தான். நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்க, எக்கச்சக்கமான டிசைன்ஸு. பட் ஆனால் நீங்கள் வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நைரா கட்டில், அம்பர்லா கட்டில் நல்ல லாங்காகவும் உங்களுக்கு நல்ல ஃப்ளேராகவும் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
சான்ஸே இல்லை, இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஜெய்ப்பூரி பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கும் வேர் பண்றதுக்கு. நீங்க காலேஜ்க்கு ஆஃபீஸ்க்கெல்லாம் தாராளமா போட்டுட்டு போகலாம். ஆயிரம் ரூபாய்க்கு பாத்தீங்கன்னா நீங்க வந்து அஞ்சு குர்த்தி எடுக்கலாங்க, அம்பர்லா குர்த்தி. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு, ஃபுல்லா வச்சிருக்காங்க. ஹெவி ஸ்டாக்ஸ் இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இறங்கியிருக்கு. அதுவும் பத்தே நாள் ஜூன் ஒன்பது வரைக்கும் தான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர் போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம வந்து டேரக்டா விசிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஆன்லைன் கிடையாது. இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்லா வந்து ஒரு பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க, த்ரெட் ஒர்க்லயும் இருக்கு. இந்த வீடியோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. ஏன்னா இந்த அளவுக்கு வந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ், ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா இந்த ரேட்டுக்கு வந்து வெளியே கிடைக்கவே கிடைக்காது. நான் வேர் பண்ணியிருக்கேன் பாருங்க, இதுவும் ஒன் டபுள் நைன் தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ நம்ம விஆர் ஃபேஷன் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்எஸ்புரம் இருக்கு இல்லைங்களா, ஆர்எஸ்புரம் டிபி ரோட்ல உங்களுக்கு அன்னபூர்ணா ஹோட்டல் தெரியும், கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல தான் நம்ம விஆர் ஃபேஷன் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் ரொம்ப அழகழகா வந்திருக்கு. கண்டிப்பா இது ரொம்ப ஒர்த்தான கலெக்ஷன்ஸ் தான் நான் சொல்லுவேன். ஸோ சீக்கிரமா டேரெக்டாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கான கவுனு. இங்கே பாருங்க, நல்ல ஃப்ளார் இருக்கு. ஸோ இது வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்னா கண்டிப்பாக உங்களால் நம்ப முடியாது. ஏன்னா என்னாலே நம்ப முடியல. உங்களுக்கு ஸ்லீவ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட் ஒர்க் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. உங்களுக்கு சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X L size வரைக்கும் இருக்கு. இதில் ஆக்சுவலாக உங்களுக்கு சைடில் பாக்கெட் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப கம்ஃபர்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். கலர்ஸ் பாருங்கள், இதில் மூணு கலர் இருக்குது. இந்த மூணு கலரில் நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். பட் இதே தான் வேணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணணும். வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா, எது எடுத்தாலும் சரி நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். ஸோ இதெல்லாமே பாருங்கள், நல்ல ஒரு வி நெக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் நல்ல அம்பர்லா, எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல லாங் அம்பர்லா. பேக் not பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா லாங்காக கொடுத்துருக்காங்க. லோ நெக்கில் சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து காலேஜ்க்கு எல்லாமே போட்டுட்டு போகலாங்க, ரொம்ப அழகாக இருக்கும். ஆஃபீஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் போட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஆயிரம் ரூபாய்க்கு நீங்கள் அஞ்சு அம்பர்லா குர்த்தி எடுக்கலாம். வெளியே நீங்கள் ரெண்டு தான் எடுக்க முடியும் மேக்ஸிமமே, அதுக்கு மேலே எடுக்க முடியாது. பட் நம்ம விஆர் ஃபேஷன் வரீங்க அப்படின்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுவும் பாருங்கள் கலெக்ஷன்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. நல்ல லாங் இங்கே பாருங்கள், எனக்கு நல்ல ஃப்ளோர் லென்த்துக்கு இருக்குது. ஸோ இது நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரிஞ்சிருக்கும், விஆர் ஃபேஷன் பார்த்தீங்கன்னா ரெகுலராக அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்கள மாதிரி யாருமே கலெக்ஷன்ஸும் கொடுக்க முடியாது, ப்ரைஸிங் கண்டிப்பாக கொடுக்கவே முடியாது. ஸோ இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கு, அம்பர்லா பாருங்க, நல்ல ஃப்ளேரோடு இருக்குது. வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஒன் டபுள் நைன் ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. பட் டைரக்ட் மட்டும்தான். நிறைய பேர் ஆன்லைன் கேட்பீங்க, ஆன்லைன் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரிண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பாருங்க, டாட் மாடல்ல இருக்கு.
Sizes M to double X L size வரைக்கும் உங்களுக்கு இருக்குங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெல் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஸ்லீவ் மோஸ்ட்லி எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ் வந்துடும். இது பாருங்க, இது ஃபேப்ரிக்கே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதில் நீங்கள் பெல்ட்டு போட்டு யூஸ் பண்ணுறதுனாலும் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரயானில் கொடுத்துருக்காங்க. பேக் not option, ரெண்டு சைடு not நீங்கள் போட்டுக்கலாம். இது பாருங்கள், ஒயிட் பேஸில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நைரா கட்டில் ஒயிட் பேஸில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இதுலேயே ஒயிட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு colour, so white with ash. இதுவும் போட்டோன்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஆங்கிள் ஃபிட்டெல்லாம் போட்டு வேர் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பாருங்கள், நல்லா லீனாக ஒரு ஏ லைன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பிளாக் பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ளோர் லென்த்துங்க. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது, பயங்கர கிராண்டாக. ஆனால் வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். சீரியஸாக வந்து இந்த ரேட்டுக்கு சான்ஸே இல்லை. அதனால் நீங்கள் டக்குன்னு வீடியோ பார்த்த உடனே வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நான் வேர் பண்ணியிருக்க குர்த்தி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காலர் நெக்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணாமல் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒயிட் ஒயிட் வித் கோல்டனில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுவும் நல்லா இருக்குது. ஒரு வந்து ஜிக்ஸாக் மாடலில் டிசைன் வந்திருக்கு. அடுத்து இது இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன், செம்ம சாஃப்டாக இருக்கும், லைட்டாக இருக்கும். ஆக்சுவலாக நான் விஆர் ஃபேஷனில் இதுக்கு முன்னாடி ஒரு ப்ளூவில் எடுத்திருந்தேன், ரொம்ப அழகாக இருக்கும். இதுவும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். இந்த ஃபேப்ரிக்கே அந்த காஸ்ட் வராது. பட் ஆனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடிமேடாகவே நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ஜூன் ஒம்பது வரைக்கும் தாங்க இந்த ஆஃபர் இருக்குது. பத்தே நாள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிரிண்ட் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க, ரொம்ப அழகாக இருக்கும். லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லாஸ் தான். இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறனால அந்த மாடல்லையும் உங்களுக்கு இருக்குது. நல்ல லாங்லேயும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பாம் பாம் டிசைனில் உங்களுக்கு கீழேயும் கொடுத்துருக்காங்க, ஸ்லீவ்லேயும் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள் எவ்வளோ கலர்ஸ் இருக்குன்னு, ஒன்று ரெண்டு மூணு நாலு கலர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நாலு கலர் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர் கலெக்ஷனுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவே இப்படி இருக்குது அப்படின்னா இன்னும் வர கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா டெய்லியுமே மாறிட்டே இருக்கும். டெய்லி சொல்ல முடியாது, ஒன் ஹவர் ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். அதனால நீங்கள் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. அது பிளாக்ல ஃப்ளேர் பாருங்க, நல்ல flare. Just one double nine rupees மட்டும்தான். இது வந்து நைரா கட்டில் கொடுத்துருக்காங்க. வெறும் நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக மட்டும்தான் விசிட் பண்ண முடியும். ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு அட்ரஸ் ஏதாவது கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நெக்ஸ்ட் இது வந்து பாருங்கள், இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு சைடில் நாட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு கான்ட்ராஸ்ட் பிளாக்ல உங்களுக்கு வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இதுவும் நைரா கட் தான்.
நல்லா இருக்குங்க. Just one double nine rupees மட்டும்தான். M to double X L size உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது பாருங்க, நல்ல ஃப்ளேரு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வயலட், ஒயிட் வித் வயலட் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. அடுத்து இது பாருங்க, இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. Just one double nine rupees மட்டும்தான். நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு எங்கேயுமே கிடைக்காது. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம விஆர் ஃபேஷனில் மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கும். ஜூன் ஒம்பது வரைக்கும் தான். ஏன்னா நான் டேட் சொல்லிட்டே இருக்கேன் அப்படின்னா, ஏன்னா அந்த டைமிங் முடிஞ்சும் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, அதனால தான் நான் டைமிங் சொல்கிறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜூன் ஒன்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். பத்தே நாள் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதனால டக்கு டக்கு டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ரெஃபர் பண்ணுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதெல்லாமே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லால தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நல்லா லாங் கவுன்ஸ் அம்பர்லால உங்களுக்கு நல்லா கிராண்டாகவும் வச்சுருக்காங்க. இல்லை மீடியமாக காட்டனில் வேணும், இல்லை ரயானில் வேணும் அப்படின்னா கூட அதுவும் அவைலபிளாக இருக்குது. ஃபுல் கலெக்ஷன் வந்திருக்கு. அந்த லாஸ்ட்ல எல்லாமே பாருங்கள் எவ்வளோ நல்லா லாங்கில் கொடுத்துருக்காங்கன்னு. மிஸ் பண்ணாமல் டக்குன்னு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.